தப்பிச்சிட்டோம்.
இரவின் விழிகள் வந்து சும்மா ஏதோ ஒரு ஆர்டினரியான ஒரு படமாக தான் இருக்கும்னு நினச்சி நான் ஒரு சாதாரணமாக தான் உட்காந்தேன். ஆனால் உண்மையாலுமே மிரட்டிட்டாங்க. Making is very good, all the best. இது ப்ரொடியூசரும் டைரக்டரும் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்து இதில் வந்து இந்த மாஸ்க்கை போட்டது ஒருத்தர், மாஸ்க்கை போட வச்சவர் ஒருத்தர் நினைக்கிறேன். கரெக்டாக தான் மாஸ்கில் இருக்கிறவர். ரெண்டு பேரும் பண்ணுற லொல்லு ஜாஸ்தியாக இருக்கும் போல் இருக்கு படத்தில். ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க மேக்கிங்கு. நம்ம கேமராமேனை சொல்லாமல் இருக்க முடியாது. ரொம்ப நல்லா பியூட்டிஃபுல் ஷார்ட்ஸு. அந்த லொக்கேஷனில் எடுக்கிறது ரொம்ப டஃப், காட்டில் போய் எடுக்கிறதெல்லாம். அதுலேயும் வந்து ஒரு நேர்த்தியான ஒரு ஃபோட்டோகிராஃபி, மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப இந்த படத்தினுடைய கருவுக்கேற்றாற் போல் இந்த சஸ்பென்ஸு, த்ரில்லரும் இந்த பேங்கு நல்லா கலக்கியிருக்கீங்க. பாடலும் நல்லா இருக்கு. 2 1.5 பாட்டு தான் போட்டீங்க, 5 பாட்டுன்னு சொல்லிட்டு அந்த 3.5 பாட்டு இவங்களே வச்சுருக்காங்க போல இருக்கு. அந்த 3.5 பாட்டு போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா. எனக்கு பாடல் பார்க்குறதுல ரொம்ப ஆசை. ஏன்னா இந்த ஹீரோயினுங்களையெல்லாம் அதை நல்லா பார்த்துருக்கலாமேன்னு ஆசை தான், வேற ஒன்றும். அவங்களுக்கும் அதான் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா சாயந்தரம் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அழகான விஷயம் கிடைக்கும் பாருங்கள். ஆமான்றாரு பாருங்க நம்ம அண்ணன். வந்த உடனே நம்ம போஸ் வெங்கட் சொன்னார், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கு கலைமாமணி விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான திரை உலகத்தை சேர்ந்தவர்களுக்கு, திறமையானவர்களுக்கு வழங்கியிருக்கும் குழுவிலே தம்பி இடம்பெற்றிருப்பது மகிழ்ச்சி. அவருக்கு ஒரு கரகோஷத்தோட நன்றியை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். குறிப்பாக நான் நன்றி சொல்ல விரும்புகிறது எங்கள் இயக்குநர்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. நம்ம லிங்குசாமி, வெங்கட் பிரபு, விஜய், எஸ் ஜே சூர்யா, அப்புறம் விக்ரமன் அவர்களுடைய துணைவியார், அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி அதுக்கு. நான் விக்ரமன் சார்பிலேயே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த மேடையில்.
மனைவியா?
ஏன்னா இந்த மாதிரி தேர்வுக்குழுவில் இருக்கிறது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம், அது சாதாரண விஷயம் இல்லை, சந்தோஷப்படக்கூடிய விஷயம் இல்லை.
அவங்க என்ன பண்ணாங்க? எழுத்தாளரா?
நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும். நம்ம தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த கிட்டத்தட்ட ஒரு கடந்த ஒரு 15 நாளாக ஆஸ்கார் விருதுக்கு இந்தியாவிலிருந்து அனுப்பக்கூடிய படத்தை தேர்ந்தெடுக்கிற குழுவில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா நிறைய படங்கள், நல்ல படங்கள் வந்தது. ஒரு பெரிய குறை வந்து தமிழ்லேருந்து எந்த படமும் வரல. ஏன்னா கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா திரையரங்குகளில் கூட்டமே வர்றதில்லைன்றாங்க. ஏன் திரையரங்கத்துக்கு கூட்டம் வரல? இப்போ இன்றைக்கி அதுதான் மெயின் மேட்டர். படங்கள் எல்லாருமே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டு வர்றாங்க. இந்த மாதிரி இளைஞர்கள் புதுசாக இதை முயற்சி பண்ணி ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துடணும், ஒரு பெரிய விடியலை உருவாக்கணும், ஒரு நல்ல எதிர்காலத்துக்காக போராடி கொண்டு வருகிற கலைஞர்களுக்கெல்லாம் அந்த படத்தை எடுத்து முடித்த கடைசியில் பெரிய போராட்டமாக போகுது அந்த ரிலீஸ் பண்ணுறதுக்கு. ஒரு கடந்த மாதம் ரிலீஸ் ஆன ஒரு மிகப்பெரிய படத்துக்கு கூட ஒரு ஊரில் வெறும் 9 பேர் தான் தேட்டரில் உட்காந்துருந்தாங்க. நீங்கள் இப்போ டைரக்டர் விக்ரமன் எனக்கு சொன்னார், வெறும் 9 பேர் தான் சார் உட்காந்துருந்தாங்க.
மதராசியா?
நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, பெரும்பாலுமாக ரிலீஸ் செய்யப்படுகின்ற சிறிய படங்கள் அந்த தயாரிப்பாளர்களுக்கே தெரியறதில்லை எந்த தேட்டரில் ஓடுதுன்னு, எந்த ஷோ ஓடுறதுன்னு தெரியுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து களைவதற்கு நம்ம பேசத்தான் முடியும், பண்ணுற இடத்துல நம்ம இல்லை. ஸோ பண்ணுற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற போஸ் வெங்கட்டு எப்படி வந்து ஒரு திரைப்படத்தை வெளியிட வேண்டும்? அட்லீஸ்ட் ஒரு படத்துக்கு நீங்கள் தேட்டரை வந்து 100 தேட்டர் கூட கொடுக்க வேண்டாம், ஒரு 50 தேட்டர் கொடுத்தாலும் அந்த தேட்டரில் காலையிலேருந்து காலை காட்சியிலேருந்து இரவு காட்சி வரலாம் அந்த படமே ஓடணுன்ற ஒரு கட்டாயத்தை ஒன்று நம்ம உருவாக்கணும். நிறைய படங்கள் பார்த்திங்கன்னா நம்ம காலத்தில் கூட நம்ம பொன்னுமணின்னு ஒரு படம், அது ரிலீஸ் ஆகும்போது கிட்டத்தட்ட 16 படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ராஜகிரண் சார் படம், பி வாசு சார் படம், என்னோட படம், வாசு சார் படம், நிறைய படங்கள். அந்த 16 படங்களில் பார்த்தீங்கன்னா முதல் வாரம் அப்போல்லாம் வந்து விமர்சனம் உங்களுக்கு தெரியும், 1 2 3 4 5 6ன்னு இந்த மாதிரி போடுவாங்க. அதில் முதல் இடத்துல முதல் வாரம் ஒரு படம் இருக்கும், ரெண்டாவது வாரம் அந்த படங்கள் எல்லாமே ஓடும். ஏன்னா ஒவ்வொரு படத்துக்கும் வந்து ஒரு 50 தேட்டர், 60 தேட்டரு, 40 தேட்டரு, 70 தேட்டரு, பெரிய படங்களுக்கு 80 தேட்டரு.
ரெண்டாவது வாரத்தில் வந்து முதல் வாரத்தில் முதல் இடத்தில் இருந்த படம் வந்து ரெண்டாவது இடத்துக்கு போயிடும். அது ரெண்டாவது மூணாவது இடத்துல இருந்த படம் முதல் இடத்துக்கு வரும். எவ்வளவு அழகாக இருந்தது பாருங்க. இது எப்படி நடந்தது? அது அத்தனை படங்களையும் மக்கள் பார்க்கிற வாய்ப்பு இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தியேட்டர்கள் அத்தனை படங்களையும் மக்கள் பார்த்து விட்டு எது மிகச்சிறந்த படம், எது சிறந்த படம், அதற்கடுத்து சிறந்த படம் எது அப்படின்னு அவங்க வகைப்படுத்தி கொண்டிருப்பார்கள். அவங்க போய் மவுத்து டாக் போய் போய் அஞ்சாவது இடத்துல இருந்த பொன்னுமணி முதல் இடத்துக்கு வந்தது. முதல் இடத்துல இருந்த பார்த்திபனுடைய படம் உள்ளே வெளியே, அது ஐந்தாவது இடத்துக்கு போகுது. இரண்டாவது இடத்துக்கு அரண்மனை கிளி. இதெல்லாம் வந்து நான் எதுக்கு சொல்றேன்னா, ஆனால் அந்த 16 படங்கள்ல 12 படங்கள் வெற்றி படங்கள் தான். அந்த 12 படத்தை தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கும் அவங்க போட்ட காசோட லாபத்தோட அவங்களுக்கு காசு வந்தது. அதை வெளியிட்ட வெளியீட்டாளர்களுக்கு லாபம், தியேட்டருக்கும் லாபம், தயாரிப்பாளருக்கும் லாபம். அந்த சினிமாவை கொண்டு வர எல்லோரும் முயற்சிக்க வேண்டும் என்று ஒரு அன்பான வேண்டுகோளை நான் யாருக்கிட்ட வைக்கிறதுனே தெரியல. இயக்குனர் சங்கத்தோட தலைவருங்கிற முறையில் இது யாராச்சும் செய்யுங்கன்னு ஆண்டவனை பார்த்து தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. அவங்களுக்கு தான் எங்களோட ஓட்டு, சினிமாக்காரங்களோட ஓட்டு. ஏன்னா அந்த சினிமா மீண்டும் வந்தால் இருக்காங்க பாருங்க, இத்தனை பத்திரிகையாளர்களோட வாழ்க்கை, தொழில்நுட்ப கலைஞர்களோட வாழ்க்கை, ஒவ்வொரு படத்துக்கு பின்னாடி வேலை செய்கிற ஆயிரக்கணக்கான பேர்களோட வாழ்க்கை தொடர்ந்து பலப்படும், பலப்படும். இன்னைக்கு உலக அரங்கத்துக்கு ஒரு சினிமா போகிற தேர்வு குழுவில் இருக்கும்போது நான் போய் முதல்ல தேடி பார்த்தது தமிழ் படம் வந்திருக்கான்னா தமிழ் படம் வரல. அதே எனக்கு மிகப்பெரிய அப்செட். நம்ம தமிழ் படம் எங்கே நோக்கி போயிட்டு போய் பார்த்தா 4 தெலுங்கு படம் வருது, 4 கன்னட படம் வருது. எங்கே போச்சு நம்மளுடைய கிரியேட்டிவிட்டி? எங்கே மிஸ் ஆகுது? எங்கே நம்ம மிஸ் பண்ணுறோம்? தமிழ் சினிமாவை காக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் இந்த மாதிரி இளைஞர்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை முன்னெடுத்து கொண்டு வர்றாங்க. இதுக்கு சரியான தியேட்டர்களை கொடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.